இந்த சாச்சனா பண்ணுற அலும்பெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு வந்து செம காண்டாகுது. இன்றைக்கி அன்ஷிதா, ஜாக்லின், அதுக்கப்புறமா நம்ம சாச்சனா இவங்க எல்லாத்துக்கும் இடையில வந்து ஒரு கான்வர்சேஷன் வந்து போகுது. ஸோ அப்படியே வந்து கான்வர்சேஷன் வந்து போகும்போது அந்த இடத்துல சாச்சனாவை பற்றி எல்லாரும் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. அந்த விஷயத்தை வந்து சொல்லும்போது ஏன்டா இந்த பிள்ளை இப்படி இல்லாமடா பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நாம் எல்லாருமே வந்து யோசிக்கிறோம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை பற்றி வந்து அவங்க வந்து எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றின அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த கான்வர்சேஷன் வந்து யார் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா மஞ்சூரி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மஞ்சூரி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பொண்ணு வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து முன்ன முன்ன வந்து வருது, இந்த பொண்ணு பண்ணுறாங்கன்றப்ப ஸோ யாருமே வந்து முன் வந்து நீ வந்து இது சரிப்பட்டு வரமாட்டோமா, இந்த டாஸ்க் வந்து நீ வந்து சரிப்பட்டு வரமாட்டோமான்னு சொல்லிட்டு வந்து யாருமே வந்து சொல்ல மாட்டேங்கிறீங்க, அதை வந்து நம்ம தான் வந்து சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சூரி வந்து ஒரு கான்வர்சேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி வந்து ஸ்டார்ட் பண்ண உடனே அந்த இடத்துல இவங்க அன்ஷிதா உள்ள வராங்க. அன்ஷிதா வந்து ஒரு சில வார்த்தைகள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு ஜாக்லின் உள்ள வராங்க. ஜாக்லின் வந்து ஒரு சில வார்த்தைகள் வந்து சொல்கிறாங்க. அன்ஷிதா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவ வந்து சாச்சனா வந்து சொன்னாலும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா, நான் போவேன் போவேன்னு சொல்லிட்டு வந்து அடம் தான் பிடிக்கிறா. அதுக்கு வந்து சாச்சனாவும் சொல்கிறாங்க, ஆமாம் நான் வந்து அடம் பிடிப்பேன், நான் வந்து மூஞ்சி ஒரு ரகடாக வந்து வச்சுப்பேன், கொஞ்சம் வந்து சோகமாக வந்து வச்சுப்பேன், ஆனால் எனக்கு வந்து சொன்னீங்கன்னா நான் வந்து புரிஞ்சுப்பேன், நான் வந்து ஏற்றுப்பேன் அப்படின்றாங்க. ஆனால் அவ்வளோ பேசிட்டோம் அந்த கான்வர்சேஷனோட எண்டில் திருப்பவும் பார்த்தீங்கன்னா வந்து ஒப்பாரி தான் வந்து வச்சாங்க. அவங்க சொன்ன விஷயத்த அவங்க திருப்பணும் வந்து ஒரு டைம் வந்து செஞ்சு காட்டுறாங்க. என்னடா அந்த புள்ள இது வந்து நல்லா இருக்குதா, இல்லை வந்து என்ன ஒருவேளை மண்டையில் கடை அடிபட்டுருச்சா, இல்லை வந்து யாரும் கீழே கீழே தள்ளி விட்டாங்களா என்னன்னு நம்மளுக்கு வந்து புரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி தான் அந்த பொண்ணு வந்து பண்ணுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அன்ஷிதா வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. என்ன வார்த்தை சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி எல்லாருமே இந்த சுகர் போட்டு சாப்பிடுவோம், அந்த பொண்ணு வந்து டீ காஃபி அந்த மாதிரி வந்து பெருசாக வந்து லைக் பண்ணுறதுல போல். அதனால் அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுதான் அப்படின்னா, அவங்க எல்லோரும் வந்து சுகர் சாப்பிட்றாங்களே, ஸோ அந்த பொண்ணோட அந்த இது இருக்குல்ல, பங்கு இருக்குல்ல, அந்த பங்கை பார்த்தீங்கன்னா அது எடுத்து போயிட்டு வந்து அதோட பேக்கில் வந்து வச்சுக்கிறான். காரணம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் எல்லோரும் வந்து உங்கள் பங்கை வந்து எடுத்துக்கிறீங்க, அதனால் நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா என் பங்குன்னு சொல்லிட்டு நான் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன், நான் வந்து கொஞ்சமாக வந்து அப்பப்போ வந்து போட்டு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. யார்? சாச்சனா. இப்படி சொன்னோடனே அன்ஷிதாவுக்கு வந்து கோவம் வந்தது. ஏமா நீ வந்து சுகரை சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், நீ வந்து தனியாக எடுத்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு தெரியும், நீ வந்து அளவாக சாப்பிட்லாம், சுகர்னால் ஒரு லைட்டாக தான் எடுத்துக்கணும், ஆனால் நீ வந்து சாப்பிடும்போது நானும் தான் பார்த்துக்கிறேன், தட்டில் வந்து நல்லா வந்து ஒட்டு மொத்தமாக வந்து கொட்டி வச்சுக்கிற, நல்லா அரை கிலோ கொட்டி வச்சு நல்லா வந்து அரைச்சி அரைச்சி தர்றேன், இப்படிலாம் தின்ன அப்படின்னா உன் உடம்புக்கு தான்மா கெடுதல் வரும், நீ வந்து கொஞ்சம் பார்த்து இந்த சுகர்லாம் வந்து எடுத்துக்கிறது பார்த்து பண்ணிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அன்ஷிதா அட்வைஸ் பண்ண அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி இன்னொரு கான்வர்சேஷன் ஏதோ ஒரு விஷயம் வந்து சொல்ல போய் ஜாக்லின் வந்து ஒரு வார்த்தை வந்து விடுவாங்க. என்ன அப்படின்னா, என்ன சொன்னாதான் சாச்சனா நீ வந்து காம்ப்ரமைஸ் தான் ஆவ, அதாவது இந்த மாதிரி என்னை வந்து எந்த ஒரு இதுக்குமே வந்து விடுறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்து சொல்லுவாங்க. சாச்சனா வந்து சொல்லுவாங்க, என்னை வந்து எந்த டாஸ்க்குமே வந்து அனுப்புறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்ன உடனே அந்த இடத்துல வந்து இவங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஏமா இவ்வளோ நாள் அனுப்பாமே இருந்தோம், உன்னை வந்து எத்தனை டாஸ்க் அனுப்பணும், எல்லா டாஸ்க்கும் தான் அனுப்பிச்சிட்ருக்கோம், நீ கேட்கறதுக்கு எல்லாமே வந்து மற்றவங்க போகலனா கூட உனக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிப்பரேஷன் கொடுத்து நீ வந்து போமா போமான்னு சொல்லிட்டு வந்து வழி அனுப்பி வச்சிருக்கோம், ஆனால் இப்படி வந்து வார்த்தை சொல்லி அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அதுக்கு வந்து அவ வந்து என்ன சொல்லுவா அப்படின்னா, சாச்சனா வந்து என்ன சொல்கிறா அப்படின்னா, இந்த மாதிரி இத்தனை நாள் வந்து என்னை டாஸ்கில் அனுப்பாதனால தான் இன்றைக்கி இந்த வரக்கூடிய எல்லா டாஸ்க்லையும் வந்து என்னை அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்து விடுவாங்க. உடனே வந்து ஜாக்லின் செம்ம டென்ஷன் ஆகி, ஏண்டி டேய் ஏண்டி உன்னைய வந்து என்ன சொல்கிறது, உனக்கு வந்து என்ன வார்த்தை சொன்னால் தான் நீ வந்து கான்ஃபர்மேஷனாக வந்து ஆவ, எது சொன்னாலும் வந்து ஒரு பதில் வந்து வச்சிருக்க, ஒரு கேள்வி வந்து சரியாக வந்து வச்சிருக்க, நீ சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து கடுப்பு தாண்டி ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஜாக்லின் கொந்தளிச்சு அந்த விஷயத்தையும் நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. சாச்சனா எது சொன்னாலுமே முன்ன விட்டு பாண்டா மாதிரி வந்து முன்ன முன்னே வந்து இருக்கிறாங்க. எனக்கு வந்து என்ன சொல்கிறது, என்னை வந்து எல்லாரும் வந்து ஒதுக்கி வைக்கிறீங்க, என்னை வந்து டாஸ்க்கில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண விட மாட்டேங்கிறீங்க, என்னை வந்து எதுலையுமே வந்து இன்வால்மெண்ட்டாக இருக்க விட மாட்டேங்கிறீங்க, ஏன் தான் இப்படி பண்ணுறீங்க அப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் உள்ளே வந்துடுது. எல்லா இடத்துலையும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி மூக்கு வந்து உள்ள விட்டு ஒரு ஆட்டு ஆட்டுது. அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா இந்த சாச்சனா வந்து பண்ணுது. ஒருவேளை இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுதுன்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு வந்து கண்டென்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு தான் பிக் பாஸ் வந்து இந்த பொண்ணை வந்து வெளியில் முடக்காமலே இன்னைய வரைக்கும் உள்ள வச்சுக்கிறாங்களோ என்னவோ எனக்கு தெரியல. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றது மறக்காமல் கமெண்டில் போடுங்க.